வணக்கம் மக்களே, இன்றைக்கு நான் கும்பிளா மீன் குழம்போடு வந்திருக்கிறேன். இந்த மீன் குழம்பை இப்படி சமைச்சு பாருங்க, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். சாரி, இப்போ ஆவி பறக்க சோறும் கும்பிளா மீன் குழம்பு மீன் பொரியல் வர. எனக்கு சிக்கன் கறியில் பார்க்க மீன் குழம்பு தான் விருப்பம். நான் சிக்கன் கறி பெருசாக சாப்பிட்றேன். ஏனெண்டா கனடாவில் நடுக சிக்கனை சமைச்சு சமைச்சு சாப்பிட்டு அலுத்து போச்சு. மீன் குழம்பு எப்பவும் சாப்பிடலாம். ம் அது மாங்காய் போட்டு வச்சுருக்கு, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதுதான் கும்பிளா மீன். கும்பிளா மீன் எடுத்து வச்சிருக்கிறேன். சூடை மீன் வேண்டி வச்சிருக்கிறேன். இது சூடை மீன் பொரிக்கிறதுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கு கும்பிளா மீன் வச்சு ஒரு மாங்காய் போட்டு குழம்பு வைக்க போகிறேன். இதில் வெங்காயம் வெட்டி வச்சிருக்கிறேன், மல்லியில், கருவேப்பிலை, இது கொஞ்சம் முருங்கையில் வதக்கி இப்போ வெட்டி வச்சிருக்கிறேன். இந்த முருங்கையிலேயே இப்போ கழுவி வெட்டி வச்சிருக்கிறேன். இனி நெய்யிலான் வறுத்தெடுப்பேன். இப்போ நான் தண்ணியில் மிளகாத்தூளும் கொஞ்சம் சாம்பார் பவுடரும் கொஞ்சம் உப்பும் இது போட்டு கரைச்சி வச்சுக்கிறேன். நீங்கள் மாங்காய் போடாட்டி புளியும் விட்டு கரைச்சி வைக்கலாம். இப்போ இந்த கும்பளா மீனை அதுக்கு போட்டு கொஞ்ச நேரம் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்க போகிறேன். இப்போ இந்த உப்பு புளியெல்லாம் இதில் ஊறி இருக்கும். இப்போ சூட மீன் பொரியலுக்கு ஒரு டீஸ்பூன் தூளும், இது மசாலா தூள், சூட மீன் எல்லாத்தையும் போட்டு உப்பும் போட்டிருக்கிறேன். எல்லாம் போட்டு இப்படி பிரட்டி வைக்கணும். மசாலா தூள், கருவா, கராம்பு, பெருஞ்சீரகம் போட்டு அரைச்சி வச்சிருக்கிறேன். இப்படி பிரட்டி வச்சா பொரிக்கலாம். நான் கணக்க தூள் போடையில் கொஞ்சமாக தூள் போட்டுக்கொள்கிறேன். இப்போ தோலோடு அடிக்க போகிறேன். இப்போ எண்ணெய் கொதிச்சிட்டுது. கடுகு, பெரிய சீரகம், வெந்தயம், பூண்டு. இப்போ வெட்டி வச்ச வெங்காயம், ஒரு பச்சை மிளகா போட்டிருக்கிறேன். உங்களுக்கு நிறைய பச்சை மிளகா வேணுமென்னா நீங்கள் சேர்த்துக்கொள்ளலாம்.
உப்பு. இப்போ தக்காளி எடுத்து வச்சுக்கிறேன். இதை அரைச்சி இந்த மீன் குழம்புக்கு ஊற்ற போகிறேன். இதை பாருங்க, ஒரு சீ கிராப் டூ ஹண்ட்ரட் கிராம் புழுக்கொடியல் மா. இதுக்கு தேங்காய் பூ சீனி போட்டு சாப்பிட்டா நல்லா இருக்கும், நல்ல டேஸ்ட். நேற்று செய்து சாப்பிட்னான். இது கனடாவுக்கு இந்த புழுக்கொடியல் மா வருது. ஒரு மண் கூட இல்லை, அவ்வளவு நல்ல மண் இல்லாமைக்கு நல்ல ஒரு புழுக்கொடியல் மா. இப்போ தக்காளி அரைச்சிட்டேன். இந்த மீன் குழம்புக்கு நான் தலை எல்லாம் போட்டு தான் நான் ஊற வச்சு ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு எடுத்து வச்சிருக்கிறேன். முதல் குழம்புக்கு தலையை போட்டு அவிய விடணும். இந்த தலையை எறியக்கூடாது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த குழம்புக்கு வாசத்தை கொடுக்குறதே இந்த மீன் குழம்பு தலை தான். இப்போ மல்லி இலை, மாங்காய் அரைச்சி வச்ச தக்காளி, தக்காளி போடாமையும் சமைக்கலாம். நாங்களும் ஊரில் தக்காளி பழம் அரைச்சி போடுறையில இந்தியாவில் போய் பழகின பழக்கம்தான் அந்த தக்காளி போடுறது. இப்போ அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டிருக்கிறேன்.
மிளகாத்தூள் ஏற்கனவே கும்பளா மீனுக்கு போட்டு பிரட்டி வச்சிருக்கிறேன். இந்த மீன் தலையை போட்டுக்கொள்கிறேன். முதல் மீன் தலையை போட்டு அவிய விட்டுட்டு கடைசியில் தான் நீங்கள் மீனை போட வேணும். அப்போ மீன் வந்து கரையாமல் இருக்கும். இப்போ கரைச்சி வச்ச தூள் எல்லாம் விட்டுட்டேன். இப்போ இந்த தலை வந்து அவியட்டும். இப்போ தோலோடு இடித்த உள்ளி இப்போ போட்டு அவிய விடுவோம். நல்லா வாசமாக இருக்கும். ஒரு பத்து பூண்டு பல் போட்டிருக்கிறேன். இப்போ மாங்காய் அவிஞ்சிட்டுது. இப்போ இந்த கும்பளா மீனை இதுக்க போட்டுக்கொள்கிறேன். மாங்காய் போட்டு கும்பளா மீன் வச்சு பாருங்கோ, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நாலு நிமிஷம் இந்த மீன் அவிஞ்சிட்டுது. இப்போ இந்த கும்பளா மீனில் துண்டு வெட்டினா கரைஞ்சுவோம். நீங்கள் ஒரு அளவான மீனண்டா அப்படி தலையையும் வாழையும் வெட்டி போட்டு போட்டு குழம்பு வச்சா நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். கரையவும் மாட்டுது, முள் வராது. இப்போ கருவேப்பிலை தூவி கொள்கிறேன். கும்பளா மீன் குழம்பு ரெடி. செம டேஸ்ட்டாக இருக்குது. பூண்டு போட்டு வச்சிருக்கிறேன், அந்த மாதிரி ருசியாக இருக்குது. கும்பிளா மீன் குழம்பு யம்மி. இப்போ சூடா மீன் பொரிக்க போகிறேன்.
நீங்கள் எண்ணெய் வந்து நல்லா கொதிக்கக்கூடாது, வெடித்து பறக்கும். பாருங்க, மீன் வெடிக்குது. எப்பவும் நீங்கள் சேஃப்டி கிளாஸ் போட்டிருக்கணும் கண்ணுக்கு. நான் ஒரு வீடியோவில் ஜெகேந்திரன் மாலினின்ற வீடியோ பார்த்தேன்னா பாவம் அவருக்கு கண்ணுக்கு எல்லாம் வெடித்து பறந்துருக்கு. ஆனபடியாக சேஃப்டி கிளாஸ் போட்டுக்கொண்டு மீன் பொரிக்கணும், அல்லது தள்ளி நிற்கணும். எண்ணெயும் நல்லா கொதித்த உடனே மீன் போடக்கூடாது. லைட்டான சூட்டில் மீனை போட்டு பொரிச்செடுக்க வேணும். இப்போ தூர நிற்கணும், வெடித்து பறக்குது. இந்த சூட மீன் பொரித்து குழம்பு வச்சா நல்ல டேஸ்டாக இருக்கும். இப்போ சூட மீன் பொரியல் ரெடி. சூட மீன் பொரியல், கும்பிளா மீன் குழம்பு, முருங்கை கீரை வர இன்றைக்கு சமைச்சிருக்கிறேன். கும்பிளா மீன் குழம்பு, வர, சூட மீன் பொரியல் ரெடி. இப்போ முருங்கையில வதக்கி நெய்யில் தாளிக்கிறேன். இப்போ கடுகு, பெருஞ்சீரகம், வெங்காயம், கருவேப்பிலை, செத்தல் மிளகா போட்டு வதக்கியாச்சு. இப்போ முருங்கையிலைய போட்டுக்கொள்கிறேன்.
உப்பு போட்டுக்கொள்ளுங்க. டெய்லி நீங்கள் முருங்கையில கீரை சாப்பிட்டா உங்களுக்கு உடம்புல நல்ல அயன் இருக்கும். முடி வளரவும் இந்த முருங்கையில் வந்து நல்ல உதவி செய்யும். அப்படி முருங்கையிலேயே நீங்கள் தினமும் சாப்பிடணும். நான் ஃப்ரீசரில் இருக்கிற தேங்காய் பொறுத்து கொஞ்சம் மைக்ரோவேவில் வச்சு சூடு பண்ணி வச்சுருக்கிறேன். பெப்பர் பவுடர் உங்களுக்கு தூள் விருப்பம்னா நீங்கள் போட்டுக்கொள்ளலாம். இப்படி நீங்கள் தினமும் ஒரு கீரை என்னென்ன ஒரு கீரை சாப்பிடுங்க. கீரை சாப்பிடாத பிள்ளைகளுக்கு நீங்கள் அரைச்சி போட்டு தோசை மாவுக்குள்ள அல்லது இட்டலி மாவுக்கு அரைச்சி போட்டு கலர் மாதிரி கொடுத்தா அவ பேசாமல் சாப்பிடுவினம். கலர் இட்டலி கலர் தோசைன்னு சொல்லி நீங்கள் கொடுக்கலாம். இப்போ முருங்கையில கீரை ரெடி. இதுதான் ட்ரம்ஸ்டிக் லீவ் ரோஸ்ட்.